Urumaatram YouTube channel நேயர்கள் மற்றும் நாட்டு குதிரை பிரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது வந்து விற்பனை பதிவு. இது வந்து பெண் குதிரை, கருங்கால் சம்மனில் வரும் பெண் குதிரை. இதோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச் உயரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இதோட இதோட வயசு பார்த்திங்கன்னா புதுவாய் குதிரை. இது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு சுழி குதிரை, ஒம்பது சுழி சுத்தம், பத்தாவது சுழி பத்து பதினொன்று வந்து கொலை ஊசி தாவுமணி ரெண்டுமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பழக்கம் தெளிவான வண்டி பழக்கம். குதிரை ரேஸ் ஓடின குதிரை தான். ரீசெண்டாக ஆத்தூர் ரேஸ் ஓடின குதிரை. அந்த ரேஸ் ஆத்தூரில் இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த பெரிய பந்தயத்தில் ஓடின ஓப்பன் அளவுலேயும் ஓப்பன் செட்லேயும் இந்த குதிரை புது குதிரையிலேயே ஓடி இருக்கு இந்த குதிரை. இதோட இருக்கிற இடம் இப்போ இருக்கிற இடம் ஆத்தூரில். ரேஸுக்கு குதிரை தெளிவான குதிரை, நல்ல ஒரு ஓட்டம் உள்ள குதிரை. குதிரை வீடியோவும் நீங்கள் பார்ப்பீங்க, இந்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. குதிரை கைவண்டியில் தான் போட்டு கசக்குது. அவ்வளோ வெயிட்டையுமே தாராளமாக இழுத்து நல்லா பாசிங் பண்ணுது குதிரை. இதில் தான் எப்போதும் போட்டு அவங்க ரெடி பண்ணுவாங்க குதிரையை. யாருக்கு இந்த குதிரை வேணுனாலும் நேரில் வாங்க, ஆத்தூர் வாங்க. நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்க விரும்பலை, நம்பர் நான் என்னோடய நம்பரே கொடுக்குறேன். எனக்கே ஃபோன் பண்ணுங்கள். யார் குதிரை வா வாங்குறதா இருந்தாலும் நேரில் வாங்க. இந்த வண்டியாக இருந்தாலும் சரி, தட்டாவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வண்டி மாட்டி காட்டுறோம். குதிரை இப்போ வந்து அரை வளப்பில் தான் இருக்குது, முழு வளப்பில் கிடையாது. இப்போதைக்கு அரை வளப்பில் இருக்குது. ரேஸ் ஓடுனப்போ முழு வளப்பில் இருந்துச்சு, இப்போ அரை வளப்பில் இருக்குது. இது இப்போ எடுத்த வீடியோ தான், பழைய வீடியோலாம் கிடையாது. இப்போ ரீசெண்டாக எடுத்த வீடியோ தான் ரெண்டுமே. இந்த வீடியோவுமே அந்த வீடியோ ரெண்டுமே உங்களுக்கு ரீசெண்டாக எடுத்த வீடியோ தான். இதுக்கு நம்ம வந்து பார்கெயின் பண்ணிலாம் விலை பேச விரும்பலை. அதிகமாக சொல்லி குறைச்சி கொடுக்குறதுக்கெலாம் இப்போ நம்மளுக்கு ஐடியா இல்லை. ஒரே விலை, ரேட்டு இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறோம். நேரில் வாங்க, நேரில் பேசிக்கலாம். ஏதோ ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா முன்ன பின்ன குறைக்கலாம் இருபத்தஞ்சிலேருந்து. விருப்பம் உள்ளவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்கள்.